அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நீலகிரி விமல் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் நீலகிரி மாவட்டத்திலேருந்து படுகா சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் என்னுடைய பேர் விமல் நான் எங்கள் மொழியிலேயே பேசணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா அனைத்து மொழியையும் ஒன்று சேர்க்கிறாரு சீமானங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதனால நான் எங்க மொழிகேன் நாங்கள் படுகா சமுதாயத்தை இப்பா அண்ணத்தம் இருக்கோ அக்கத்தங்கிருக்கோ என்ன இ மேடை மொழிவா வணக்கம் என்ன

நோட் நங்க சார் நெல அடதாங்க குடிசி பீத்தோ பலவ எழுந்து நங்க வாழ்க்கையே திராவிட கட்சியோ நாசு மாடி ஆக என்ன அக்கத்தங்க என்ன தோட எல்லா மேடைக கேத்தூர்னே என்ன அண்ணா சீமான்ன நங்கு சமுதாய ஏனம் அண்ணீங்க மேடே என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நாங்கள் பழங்குடியினராக இதை வக்க நாம தமிழர் கச்சா எங்கள் வணி திராவிடா வந்து எகுது நீதார நாடி எங்கள் பந்து ஆதித்தமிழர எங்கே பார்த்து பழங்குடியினர் மக்கள்ரா எங்கள் பழங்குடியினராக சீமான்னு அறிவிச்சினா அது இதாடா லோடு நிகமையான மாடி நீ அந்த லோடு எங்கள் சிக்கோ இரு உரிமை எல்லா வாழும் உழுத்தா அது மாத்திரம் இல்லை டீக பெலை எங்கள் வண நீ ஐம்பத்து வருஷம் ஏமாற்றிது அதுக்கா ஐம்பத்து ருப்பி பிலை எங்கள் அண்ணன் மாடித்தண்ணா நீங்கள் நம்பி ஓட்டாக்கிவிடு சத்தி வா அண்ணா ஐம்பத்து ருப்பிங்க மேலே டீக பெலை மாடித்தண்ணா இந்த முதல் கையெழுத்தோ நான் ನಂಗ ಅಟ್ಟಿ ಎಮ್ಮಕ್ಕರ್ ಎಲ್ಲ ಸರ ಹೋಗಿ ಮಾತಾಡ ಎಲ್ಲ ಹೇಗಿಯರ ಕುಡಿಯ ನಿಲ್ಸುದು ಎತ್ತಿ ಟಾಸ್ ಮಾರ್ಕ್ ನಿಲ್ಸರ ನಿನ್ನಂದ ಈ ಎರಡು ದ್ರಾವಿಡ ಕಚಿ ಟಾಸ್ ಮಾರ್ಕ್ ಇದಕ್ಕೆ ತಡ ಪಾಸ್ ಮಾರ್ಕ್ ನಿ ಬಂದು ಎನ್ ಅಣ್ಣ ಮುಂದೆ ಮೊದಲ ಕೈಯಲ್ತೆ ಈ ಟಾಸ್ ಮಾರ್ಕ್ ಇದಕ್ಕೆ ತಾಕಿನ ಅದನ್ನ ಬರೆದು ನಿಂತು அது இந்த பந்து பிரபா இந்த பிரபாகர் அண்ணாக்கா தாய் தா அழிஞ்சலியோ பரவாயில்ல தாராந்தி அருது அருது பந்த தா அழிஞ்சலியோ பரவாயில்ல தன்னை இனக்காக துப்பாக்கி எத்தி பந்த மாதா பிரபாகர் அதே மாடுகு சமுதாய ஏதாவது குறைந்த அதே துப்பாக்கி எத்ததுக்கு தயங்குவதில்லை என்பதை நான் எரடாவது நங்க சீமான் அண்ணா சீமான் பத்தி ஆடு மாடு கொடுக்க நான் இது கூட மரங்கள் கூட மாத்தண்ணா ஏக்க மாத்தண்ணா நீங்க எல்லாம் ஏகி ஒன்று பிரியோஜனம் இல்லைன்னு தான் ஆடு மாடுகோ இதுகோ எல்லா பத்தியும் மாத்தண்ணா நீங்க சீமானி ஏன போராட்டம் கலந்து நீங்க உன்னிப்பா வாட்ச் மாடலையே நீங்க அவரை பத்தி நீங்க உள்ளங்க அருது வந்தாரு அதே மக்கா வேலை வாய்ப்பு ஒன்று கோயம்புத்தூர் இதே ஏரியா சுத்தி ஏசக்கா இந்திக்காரர் கெல்ச்ச வந்தாரு ஒன்றே நாங்க கெல்ச்சா உரிமை எடுதியா தமிழர்கள் மாத்திரம் அவக்க எல்லா சமுதாயக்கும் ಎಲ್ಲಾ ಜಾತಿವಾರಿ ಎಲ್ಲ ಕಣಕ್ಕೆ ಎಲ್ಲಾ ಸಮುದಾಯಕ್ಕ ಪ್ರಿತಿ ಕೊಟ್ಟು ಎಲ್ಲಾ ಒಳ್ಳೆ ಕಪ್ಪಳಿ ಕೊಲೆ ಮಾತೋ ಹೇಗಿ ನೋಡಲೋ ಹೆಂಗ ನಾಮ ತಮಿಳರ್ ಆಚಿಗೆ ಒಂದು ಹೆಣ್ಣು ಕುಣಿವಿಯ ಕೈ ಬೀತ್ತೀಂದಲ ನಡು ರೋಡ್ಗೆ ಬೀತ್ತೋ ನೆತ್ತಿ ಹೆಣ್ಣು ಆಕಾಶಿಯೋ ನಿಂಗ ಮುಟ್ಟಾರ ನಾ ಹೇಗಿನ್ನ தர காமராஜர் கால கிந்தாடோ தராது இல்லீங்க ஹண கட்டிதாரியா நீங்க விவசாயம் பண்ணோடி பல துணையத்தை கட்டிதாரியா உளிய அணைய தாரு கொட்டுல எங்க நீர் நிலைய கட்டுதுக்கா ஏனேன திட்ட வச்சு எங்க திட்ட அறிக்கையாடுத அதனால நீங்க நோடி கல்வியோ மருத்துவோ எங்க இந்த நீரோ இது மூறுத்த எங்க இலவசமா கொட்டினியோ கல்வி உலக தர்றதுக மருத்துவ உலக தர்றதுக நீரு மாரண நீர்கோர் எமனதாக்குது நீங்க ஈரக் குலையா அறுத்து போனியோ ஜாக்கரத இந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாதங்க நாங்க எல்லாம் நாங்க தமிழர் இது ஏதோ நாம் தமிழர் கட்சி நினைச்சு நோடுங்க இது அனைத்து மக்களும் அனைத்து உயிர்களுக்கான கட்சி நீங்க நினைச்சோ கை முகுதுக்கு வேண்டி கேத்தோன்னு அட்டபுத்து கேத்தோன்னு என்ன மக்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கா இ கடிக நீலகிரி முதல் வேட்பாளர் ஒரு ஓராம்பனா என்ன முழு என்ன முதல் உடல் உழைப்பு கொட்டோ வெட்டி பெற பீத்தினே வேகி வீத்தின புரட்சி எப்போது வேண்டும் நாம் தமிழர் நன்றி வணக்கம் அடுத்ததாக செல்வம் ச